व्यावहारिक पूजन जरी तुमचे करू मी सांगा तरी, ते कराया नाही पदरी सामर्थ्य माझ्या गुरुरा.
இந்த ஓவியின் பொருளாவது, போகட்டும், உமக்கு உலக வழக்கில் உள்ளபடியாவது நான் பூஜை செய்யலாம் என்றால் அதனை செய்வதற்கு தேவையான திறமை எனக்கு இல்லையே, என் செய்வேன் என் குருதேவா என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் உருக்கமாக பாடுகின்றார். பொதுவாக பூஜை செய்வதற்கென்று ஒரு விதிமுறை உண்டு. அதை பூஜா கர்ம விதானம் என்று சொல்வார்கள். அதில் பூஜைக்கான காரியக்கிரம வரிசை என்று வரிசை முறை இருக்கும். அதாவது விளக்கேற்றுவது, தூபமேற்றுவது, மணியடிப்பது, பூ போடுவது, திருமேனிக்கு சந்தனம் பூசுவது, அபிஷேகம் செய்வது, அதிலும் எந்த அபிஷேக திரவியத்திற்கு அடுத்து எந்த அபிஷேக திரவியத்தை பயன்படுத்துவது என்று ஏராளமான விதிமுறைகள் இந்த பூஜா கர்ம விதானத்தில் அடக்கம். அதுவும் கூட எனக்கு தெரியாதே, இப்போது நான் என்ன செய்வேன் என்று தாஸ்கனு மகராஜ் உருக்கமாக பாடுகின்றார். ஜெய் சாய்ராம்.